மரியாதைக்குரிய தோழர் உதயன் அவர்கள் தலைமையுரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மொழிப்போர் ஈகையர் நாளை முன்னிட்டு இந்த தலைப்பை நாம் தேர்ந்தெடுத்தோம். முதலில் மொழிப்போர் ஈகையருக்கு நாம் இரண்டு நிமிடம் எழுந்து அமைதி வணக்கம் செலுத்துவோம். அன்பார்ந்த தோழர்களே, தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மொழிப்போர், தமிழ்நாட்டிலே மொழிப்போர் என்றால் இந்தி திணிப்புக்கு எதிராக நடந்த மொழிப்போர் தான். அதான் நம்முடைய வரலாறு, இந்தி திணிப்புக்கு எதிரான மொழிப்போர். இந்த மொழிப்போருக்கு ஊற்றாக இருந்தது எதுவென்றால் நிலப்போர். நிலப்போர் தான் இந்த மொழிப்போருக்கு ஊற்று. நாம் பார்க்க போனால் நம்முடைய தமிழக வரலாற்றில் நாம் சேர சோழ பாண்டியர்களுடைய வரலாறை பார்க்கிறோம். இந்த சேர சோழ மன்னர்கள் ஒருவரோடு ஒருவர் போரிட்டு ஒருவர் நிலத்தை ஒருவர் நாட்டை பிடிக்கிறார்கள். சோழன் தன்னுடைய எல்லையை விரிவு விரிவுபடுத்துவதற்காக அண்டை நாடான பாண்டிய நாட்டின் மேல் போர் தொடுக்கிறான். போர் தொடுத்த பிறகு சோழ நாடு விரிவடைந்து அதன் எல்லைகள் விரிவடைந்து பாண்டிய நாட்டினுடைய புதிய பகுதிகளும் சோழ நாட்டோடு சேர்க்கிறது. ஆனால் மூவரும் தமிழ் மன்னர்கள் தான். மூணு நாட்டு மக்களும் தமிழ் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மூன்று நாடுகளிலுமே தமிழ் தான் ஆட்சி மொழி, தமிழ் தான் கல்வி மொழி, தமிழ் தான் வழிபாட்டு மொழி எல்லாமே. ஆகவே அங்கு எந்த ஒரு மொழி சிக்கலுமே இல்லை. ஒரே மொழியை சேர்ந்த மன்னர்கள் ஒருவரோடொருவர் போரிட்டு நாட்டை பிடித்தாலும் கூட, இந்த ஆட்சி அதிகாரம் மாறினாலும் கூட அங்கே எங்கே எங்குமே மொழி சிக்கல் என்பது இல்லை. அடுத்ததாக பார்க்கிறோம், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மத்திய ஆசியாவிலிருந்து முகலாயர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்த முகலாயர்கள் படையெடுக்கிறார்கள். அவர்களை வரும்போது மேற்கு, இப்பொழுது சொல்லக்கூடிய இந்தியாவின் மேற்கு பகுதியிலே நுழைகிறார்கள். அப்பொழுது இந்த இந்தியா என்பது பல சிற்றரசுகளால ஆளப்பட்டு வந்த ஒரு பகுதி. ஒவ்வொரு சிற்றரசனுடைய நாடும் ஒவ்வொரு விதமான மொழி, பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு பழக்க வழக்கங்கள். அப்பொழுது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த முகலாய மன்னர்கள் தானே வந்து ஒரு இடத்தை பிடித்து ஆளும்போது அங்கே வந்து ஆட்சி மொழி சிக்கல் வருகிறது. எப்பொழுதுமே இயல்பு என்னவென்றால், ஒரு யார் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் அவங்களோட ஆட்சி மொழி, அவரோட மொழி தான் ஆட்சி மொழியாக இருக்கும், அவரோட மொழி தான் கல்வி மொழியாக இருக்கும். அதுதான் அவனுக்கு எளிது. இப்ப இந்தியா பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய ஒரு நாட்டில் அவ்வாறு நுழைந்தவர் அந்த முகலாயர்கள், அப்புறம் தில்லி சுல்தான்கள் கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரைக்கும் முழுவதுமாக, மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் வட இந்தியா முழுக்க ஒரு தங்களுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அரபும் பாரசீகமும் ஆட்சி மொழியாக இருந்தன. ஏற்கனவே இங்கிருந்த சமஸ்கிருதமும் பாலி மொழியும் ஆட்சி மொழியாக இருந்தன. ஆனால் இவனிடம் ஆட்சி அதிகாரம் இருந்ததால், அந்த மன்னன் தான் அந்த ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருந்ததால் அவனுடைய மொழி அங்கே புகுத்தப்பட்டது. அப்படி ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அவனுடைய ஆட்சியின் கீழ் வந்தது. அதுக்கு அடுத்த பிறகு ஒரு பெரிய பேரரசு நிறுவனம் அவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் தான். பிரிட்டிஷ்காரர்கள் வந்த பிறகு இதே சிற்றரசர்களுடைய ஒருவரோடு சண்டையிடும் போது அதை அவன் பயன்படுத்தி, நான் ரொம்ப எளிமையாக வேகமாக போய் கொண்டிருக்கிறேன், உங்களால அதை வந்து பின்பற்ற முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா தோழர் பேச வேண்டியதுதான், ஒரு பாய்ச்சலோடு போய் கொண்டிருக்கிறேன். பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு இந்த முகலாய பேரரசு முழுவதும் அவனுடைய ஆட்சியின் கீழ் வந்திருக்கிறது. அப்பொழுது இங்கே ஆட்சி அதிகாரம் ஆங்கிலேயன் கிட்ட, ஆங்கில முதலாளிகள் தான் அந்த ஆட்சியில அதிகாரத்தை செலுத்திக் கொண்டார்கள். அதாவது ஆளும் வர்க்கம் என்பது ஆங்கில முதலாளி வர்க்கம். அந்த ஆங்கில முதலாளிகளுடைய வர்க்கத்தினுடைய மொழி என்பது ஆங்கில மொழி. ஆகவே அந்த யார் ஆள்கிறானோ அவனுடைய மொழி வந்து ஆட்சி மொழி ஆகிறது, அவனுடைய மொழி கல்வி மொழியாகிறது, அவனுடைய மொழி அலுவல் மொழியாகிறது.
அப்போ ஒரு அதிகார வர்க்கம் யாரோ, யார் ஆளுகிறார்களோ அந்த ஆளும் வர்க்கத்தினுடைய மொழி என்பது அங்கே திணிக்கப்படுகிறது, அது போதிக்கப்படுகிறது. அதுதான் அந்த நடைமுறை ஆகிறது. கல்வி மொழியாக, அலுவல் மொழியாக, ஆட்சி மொழியாக எல்லா விதத்திலும் அந்த மொழி மேலோங்கி இருக்கிறது. அப்பொழுது ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு படித்த, அதாவது இருமொழி அறிஞர்கள் என்பார்கள், தன்னுடைய தாய்மொழியோடு சேர்ந்து ஆங்கில மொழியை கற்றறிந்த அறிஞர்கள், குறிப்பாக பார்ப்பன மேல் சாதி அந்த வர்க்கத்தில் வந்தவர்கள் அது சிந்திக்கிறார்கள். இவ்வளவு வேறு பல்வேறு மொழி பேசக்கூடிய பல்வேறு தேச தேசிய இனங்களுடைய இந்த பண்பாடுகளுடைய இந்த நாட்டில் முதலாளித்துவ வர்க்கம் வந்துடுச்சு. ஆங்கிலேய முதலாளிகள் நம்ம ஆண்டு கொண்டிருக்கிறான். ஒரு முதலாளியுடைய மொழி ஆங்கிலம், அவனுடைய மொழி ஆட்சி மொழி ஆகிறது. ஆனால் இங்க இருக்கிற பல்வேறு தேசிய இனங்களை அவன் ஆண்டு கொண்டிருக்கிறான். அப்போ பல்வேறு தேசிய இனங்கள் எல்லாம் சேர்ந்து இது எல்லா தேசிய இனங்களும் எல்லா மொழிகளிலும் இருக்கக்கூடிய பல்வேறு முதலாளிகள் வந்துட்டாங்க. அதே மாதிரி எல்லா காலங்களிலுமே அரசு அதிகாரத்தில், அது அரபு, அது முகலாயர்கள் இருந்தாலும் சரி, சுல்தான்கள் இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு காலகட்டம் சரி, எல்லா காலகட்டங்களிலும் பார்ப்பனர்கள் வந்து அரசு அதிகாரிகளாக, அமைச்சர்களாக மேல்நிலையில இருந்திருக்காங்க. எல்லா பகுதியிலுமே இந்தியா முழுக்கமே அவனுடைய அதிகார வர்க்கம் பார்ப்பனர்கள் கையில இருந்தது. இதுதான் நிலைமை. அப்பொழுது ஆங்கிலேயன் வந்த பிறகு இந்த இரு மொழி அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு புதிய சிந்தனைக்கு கொண்டு வராங்க. அதாவது இந்திய தேசியம். அந்த ஒரு அந்த ஒரு கோட்பாடு என்பது மெதுவாக மொழி அறிஞர்கள் மத்தியில அந்த இந்திய தேசியம் ஒரு கருத்தாக்கத்தை பொது சாதாரண ஒரு தேசியனம் என்றால் தெலுங்கு தேசியனம், மலையாள தேசியனம், ஆஹ் வங்க தேசியனம், அப்படிதான் ஒரு மொழியை சார்ந்த ஒரு தேசியனம் இருக்க முடியும். ஆனா இந்தியா முழுக்குமே ஒரு தேசிய இனத்தை உருவாக்குகிறார்கள். இந்தியா முழுக்குமே ஒரு தேசிய இனத்தின் கீழே உருவாக்குறார்கள். நம்மள இந்தியன் என்று ஒரு கற்பனாவாத ஒரு பெயரை நம்மளுக்கு சூட்டினார்கள். தமிழர்கள் இருக்கிறார்கள், கன்னடர்கள் இருக்கிறார்கள், தெலுங்கர் இருக்கிறார்கள், இந்தியன் என்று யாருமே இல்லை. இந்தியா இந்தியன் என்ற ஒரு பெயரையும் இந்திய தேசியம் என்ற ஒரு ஒரு கற்பனையான ஒரு பெயரையும் நம்மளுக்கு சூட்டுகிறார்கள். எதற்கென்றால் பின்னாடி சொல்றாரு, இது வந்து நம்மளுடைய இந்திய தேசியம், இந்தியன் என்ற ஒரு புதிய கண்ணோட்டத்தோட அப்புறம் வந்து இந்திய தேசிய அந்த விடுதலை போராட்ட அமைப்புக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் தான்.
அப்ப தேசியம் என்ற ஒரு புதிய கருத்தாக்கத்தை உண்டாக்கி இந்தியர்கள் அனைவரையுமே ஒரு குடையின் கீழ் கொண்டு வரக்கூடிய ஒரு தேவை அவர்களுக்கு, இந்திய முதலாளிகளுக்கும் பெருமுதலாளிகளுக்கும் அந்த பார்ப்பனர்களுக்கும். பார்ப்பன பனியா தலைமை என்பது புதிதாக இந்திய தேசியம் என்ற ஒரு புதிய கருத்தாக்கத்தை உருவாக்கினார்கள். இது நடந்து கொண்ட நேரத்தில், அதாவது விடுதலை போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து ஆங்கிலேயன் போய்விட்டால் அந்த அதிகாரத்தை யார் கைப்பற்றுவது? அந்த அதிகார மாற்றம் வரும்போது யார்கிட்ட அந்த அதிகாரம் வரணும்? யார்கிட்ட இருந்தா வெறும் வந்து காங்கிரஸ் ஒரு முதலாளிகள் மட்டும்ன்ற பெயர் இல்லை, வெறும் முதலாளிகள் மட்டுமே இல்லை, பார்ப்பனர்கள், பார்ப்பன பனியா கிட்ட அந்த அதிகாரம் வரணும். ஆனால் முதலாளிகள் வந்து எல்லா மொழியிலையும் இருக்கிறாங்க, எல்லா மொழியிலையும் பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. அப்போ முதல்ல வந்து ஆங்கிலேய முதலாளி ஒருத்தன் இருந்தா அவனோட மொழி ஒன்று இருந்தது. இங்க பல முதலாளிகள் இருக்காங்க, பல மொழியில இருக்கிறாங்க. அப்ப பல எல்லா முதலாளிகள் சேர்ந்த ஒரு கருத்தாங்க வேணும் அவனுக்கு. ஒரு பீகார் முதலாளியோ குஜராத் முதலாளியோ மட்டும் முன் வைக்க முடியாது. இந்திய முதலாளிகள் அனைவரையுமே வந்து முன்னிறுத்தணும்னா அதுக்கு இந்திய தேசியம் தேவைப்படுது. இந்திய தேசியம் என்பது பல்வேறு மொழிகளை சேர்ந்த முதலாளிகள் அந்த தலைமையில் இருப்பாங்க, அந்த பார்ப்பனர்கள் தலைமையில் இருப்பாங்க. அப்போ பல்வேறு மொழியை சேர்ந்த பார்ப்பனர்களும் முதலாளிகளும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் இந்திய தேசியம். அப்போ இவனை வந்து பிரிட்டிஷ்காரனை வெளியேற்றிட்ட பிறகு அந்த தலைமை என்பது இந்திய தேசிய தலைமை கிட்ட போன்று வந்து பார்ப்பன பனியா தலைமை கிட்ட போகணும். அப்போ பார்ப்பன பனியா தலைமைக்கு போகணும்னா எல்லா மொழியிலையும் பணக்கார பணக்காரர்கள் இருக்கான், எல்லா மொழியிலும் மேல் சாதி இருக்கிறான். ஆனா எல்லாருக்கும் சேர்த்து ஒரு மொழி வேண்டும் என்று தீர்மானிக்கிறாங்க. அதுதான் வந்து ஹிந்தி. ஹிந்தி என்பது அதாவது சமஸ்கிருதத்திலிருந்து கூட அந்தந்த பகுதியில் இருந்த மக்கள், பூர்வீக மக்களுடைய மொழியோட சமஸ்கிருதம் சேர்ந்து ஹிந்தி உருவாகுது, உருவாக்குறாங்க. உருவாக்கப்பட்ட ஒரு ஹிந்தி அது சமஸ்கிருத வரி வடிவத்துல ஒரு எழுத்தை கொண்டு வந்துட்டு முதல்ல ஹிந்தியை கற்றுக் கொடுப்போம், அதுக்கப்புறம் மெதுவாக சமஸ்கிருதத்துக்கு போகலாம் என்பதுதான் எங்களுடைய இது. ஆகவே எல்லாருக்கும் சேர்ந்த ஒரு மொழி. டாட்டாவுடைய மொழி ஹிந்தி இல்லை, இப்ப இருக்கிற அதானி அம்பானியுடைய மொழி ஹிந்தி இல்லை.
அவ வங்கத்தில் இருக்க முதலாளி இந்தி இல்லை. ஆனா இவருக்கு எல்லாருக்குமே சேர்ந்து ஒரு இந்தி என்ற ஒரு மொழியை உருவாக்கி, ஏன்னா அவன் ஆட்சியாள ஆட்சியை பண்ணணும் ஒரு மொழி தேவைப்படும் அந்த முதலாளிக்கு. ஆகவே எந்த முதலாளிக்குமே சொந்தமான ஒரு மொழியை வந்து எல்லாருக்குமான ஒரு பொதுவான மொழியாக, ஆட்சி மொழியாக திணிக்க வேண்டிய கட்டாயம் வந்து இந்த பார்ப்பனிய பனையா அரசுக்கு வந்துட்டு. இதுதான் வந்து இந்தி. ஏன்னா வந்து இந்திக்கு எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு ஏன் இந்தி வருது? இந்திய தேசியத்துக்கு இந்தி மொழி வந்து ஒரு தேவையான ஒரு மொழியா இருக்கு, அலுவல் மொழியா இருக்குது. அதான் வந்து அதுக்காக தான் முப்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா முதலாவது இவங்களுக்கு ஏற்கனவே இருக்கு இந்தியை கொண்டு வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலயே இங்க வந்து இந்தி பிரச்சார சபை வந்துருது. அப்பே காங்கிரஸ் நம்ம ஆட்சிக்கு பிறகு நம்ம ஆட்சிக்கு வரும்போது எந்த ஆட்சி மொழி வரணும்னு சொல்லி அவர்கள் ஏற்கனவே தீர்மானம் செய்து கொண்டு அந்த இந்தி மொழிக்காக அது திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். அதான் பதின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலயே இங்க வந்து இந்தி பிரச்சார சபை வந்துடுச்சு. அப்புறம் முப்பத்தி ஏழுல கல்வி மொழியாக இந்தியை கொண்டு வரார் ராஜாஜி. ஆகவே இந்தி என்பது ஒரு ஆளும் வர்க்கத்தினுடைய, யார் ஆள்கிறாரோ அந்த ஆளும் வர்க்கத்தினுடைய அலுவல் மொழியாக இருக்கணும்னு அவன் விரும்புறான். அதுதான் கல்வி மொழியா இருக்குன்னு விரும்புறான். அப்போ இங்க இந்தியா இப்ப வந்து இங்க ஆளும் வர்க்கம் என்பது ஒரு தனிப்பட்ட முதலாளி இல்ல, ஒரு தனிப்பட்ட சாதியை சேர்ந்தவன் இல்ல. இங்க எல்லாம் ரெண்டுமே சேர்ந்து பார்ப்பனிய பனியா அந்த கும்பல் தான் இங்க ஆளும் வர்க்கமா இருக்கு. ஆகவே அந்த ஆளும் வர்க்கத்தினுடைய மொழியை தெளிப்பு தெளிப்பதற்காக தான் அவர்கள் தொடக்கத்துல இருந்தார்கள். அதான் அரசியல் சட்டத்தை எழுதினார்கள். அதுல எப் எப்படி திணித்தார்கள், அது வந்து அரசவையில எப்படியெல்லாம் அந்த விவாதம் வந்தது எல்லாம் வந்து தோழர் சொல்வார். நான் இது ஒரு மேலோட்டமாக அந்த ஒரு முன்னுரை மட்டும் சொல்லிட்டேன். மற்றபடி தோழர் தியாக அவர்கள் விரிவாக பேசுவார்கள்.